அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பேரன்பு பெருமக்களே, என்ன விஷயத்தை பார்க்க போறோம்டா, இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்களே, இவங்க பாதுகாப்பு பெறுவதற்கு சிறப்பான துஆக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க பாதிக்கப்பட்டாங்களா என்று அறிந்து கொள்வதற்கான முக்கியமான அடையாளங்களும் இருக்குது. அந்த விஷயங்களை நாங்கள் பார்ப்போம் தெளிவாக முறையில். முதலாவது தான் இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க மேற்கொள்ளக்கூடிய அடையாளங்களில் ஒன்று தான் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு ஏற்படும். வெறுப்பாங்க, எவ்வளோ தான் பாசம் இருந்தாலும் அவங்க ஒவ்வொருத்தருக்கொத்தர் விலக்கி கொள்ள பார்ப்பாங்க. இப்படியான நிலப்பாடு சூழ்நிலை உண்டாகிடும், வெறுப்பான நிலைப்பாடுகள் எல்லாம் உண்டாகும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து தூரமாகுவாங்க. வெளிப்படையாகவே அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து விலகி கொள்வாங்க. அடுத்து மட்டும் இல்லை, தினசரி அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை அவங்க செய்யறதுக்கு சிரமமா இருக்கும். இப்படியான நிலைப்பாடு உண்டாகும். அது மட்டும் இல்லை, இந்த பாங்கு சொல்ல போக்கல, இந்த குர்ஆனுடைய சத்தம் கேட்க போக்கல அவங்களுக்கு இருக்கலாம் பேசணும், அப்படி உள்ளம் அப்படியே இறுக்கமாயிடும். அந்த விஷயங்களை செவி மடுக்கிறதுக்கோ அவங்களுக்கு இயலாம பேத்திடும். அது மட்டும் இல்லை, மூணாவது பயங்கரமான அச்சுறுத்தலான கனவுகளை காண்பாங்க. இப்படியான நிலைப்பாடுகள் இருக்கும், பயமுறுத்தக்கூடிய காட்சிகள். அது மட்டுமில்லை, விசித்திரமான கனவுகள் எல்லாம் காண்பாங்க. இப்படியான நிலைமை உண்டாகிடும். அது மட்டுமில்லை, நாலாவது கடுமையான தலைவலி ஏற்படும். இந்த டாக்டரால கட்டுப்படுத்தப்படாத தலைவலி, கடுமையாக அடிக்கடி அடிக்கடி ஏற்படுத்தக்கூடிய வியாதியாக இந்த தலைவலி வரும். அது மட்டும் இல்லை, அஞ்சாவது கவன சிதறல்கள் ஏற்படும். அப்படி என்றா அன்றாட வாழ்க்கையில நாங்கள் செய்ய வேண்டிய விஷயத்துகளை நாங்கள் பெரிய சிரமத்தோடு செய்யக்கூடிய எண்ணம் உண்டாகிடும். இப்படியா நாங்கள் பெரிய கஷ்டமான வேலை ஒன்று செய்கிறோம், இப்படியான நிலைப்பாடு உண்டாகிடும். சின்ன சின்ன முடிவுகளை நாங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்திலேயோ பெரிய தயக்கம் ஏற்படும். இப்படியான நிலைப்பாடுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லை, ஆறாவது அதிகமான சிந்தனைகள், கற்பனையோடு நாங்கள் வாழ்வோம். நடக்காத விஷயங்களை நாங்கள் அதிகமாக கற்பனை பண்ணக்கூடிய நிலைமை உண்டாகிடும். அது மட்டும் இல்லை, எந்தவித காரணமும் இல்லாமல் நாங்கள் பகமையோடு விரோதத்தனமோடு இந்த எங்களுடைய நடத்தைகள் எல்லாம் வெளியாகும். நாங்கள் அவசரமாக கோவப்படுவோம், இன்னொருத்தரோட நாங்கள் சண்டைக்கு உள்ளாகுவோம், நாங்கள் சண்டை போடக்கூடிய நிலைமை உண்டாகிடும். இப்படியான நிலைமைகள் அடிக்கடி வரக்கூடிய நிலைமை உண்டாகிடும். அது மட்டும் இல்லை, ஏழாவது எங்களோட உள்ளங்கள் இறுக்கமாக இருக்கும். நெருக்கடியோடு, மனசோர்வோடு, கவலைகள், ஆழ்ந்த கவலைகளோடு நாங்கள் இருப்போம். இப்படியான சூனியத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால். அது மட்டுமில்லை, எட்டாவது உள்ளத்தில் எங்களோட கல்பு அப்படியே பயத்தோடு பதற்றத்தோடு இருப்போம். இப்படியான நிலைப்பாடு உண்டாகும். அது மட்டுமில்லை, அவசரமாக நாம் கோவப்படுவோம். இப்படியான நிலைப்பாடுகள் எல்லாம் வரும். அது மட்டுமில்லை, சந்தேக உணர்வுகள், இந்த வஸ்வாசான நிலைமைகள் சந்தேக உணர்வுகள் ஏற்படும். அது மட்டுமில்லை, இந்த சோம்பலான விஷயங்கள் நமக்கு ஏற்படும். எதிலே நாங்கள் சோர்வோடு இப்படியான நிலைப்பாடுகளை நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் செய்வோம். மட்டுமில்லை, கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு நாங்கள் உழைப்போம், நாங்கள் வேலைக்கு போவோம். அதுக்கு பின்னுக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம், நாங்கள் அந்த வேலைப்பாடை நாங்கள் வெறுக்கக்கூடிய நிலைமை உண்டாகிடும். நாங்கள் வெறுப்போம் எங்களோட வேலை செய்யக்கூடிய விஷயத்தை, ஏன் வேலை செய்கிறோம், எதற்கு வேலை செய்கிறோம் என்ற நிலைப்பாடு உண்டாகிடும். அது மட்டும் வந்து சூனியத்துடன் தொடர்பான குர்ஆனுடைய வசனங்கள் அவங்க செவி மடுக்கும் போது அவங்களுக்கு இருக்கலாமா பேத்திடும். கடுமையான பாதிப்பும் உணர்ச்சி வசப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, கடுமையான அழுக, இப்படியான நிலைப்பாடுகள் அவங்களுக்கு ஏற்பட்டிடும். அருமையான பேரன்பு பெருமக்களே, இந்த சூனியத்தை நீப்பதற்கு சிறப்பான துஆக்கள் இருக்குது. இந்த துஆக்களை வந்து இவ்விடத்தில் அவங்களுக்கு சொல்வதற்கு கஷ்டமாக இருக்குது. ஏனென்றா பெரிய துஆக்களாக இருக்குது. இந்த துஆக்களை கேட்டுக்கொள்வதற்கு எங்களுடைய இஸ்லாமிய ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக என்னை கண்டெக்ட் பண்ணி அந்த துஆக்களை கேட்டுக்கொள்ளலாம். அந்த துஆக்களை ஓதக்கூடிய முறைகளும் இருக்குது. அதே போல் நீங்கள் செய்து கொண்டு வந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை அளித்து விடுவான், பயன் அளித்து விடுவான். அதனால் கட்டாயமாக இந்த விஷயத்தை நீங்களும் பார்த்து பயன் பெறுவதோட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. ஏன்னா சிறப்பான துஆ, ஒன்று ரெண்டு துஆ இல்லை, முழுமையாக உங்களோட விஷயங்களை அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் பயன் பெறுவதற்கான சிறப்பான துஆக்கள். அதனால் உங்களுக்கு தேவையேண்டா கட்டாயமாக கேட்டுக்கோங்க. அதே போல் இந்த விஷயங்கள் உங்களோட குடும்பத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் எத்தி வைங்க, அவங்களுக்கும் இந்த விஷயங்களை அனுப்பி அவங்களையும் பயன் பெற செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.